வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி.
கருப்பசாமி சொல்லிட்டு என்ன சாமி விளக்கம்? தான் தூங்கும் போது யாரு என்னன்னு தெரியாது. செய்வன உங்களால் சொன்னீங்கன்னா அந்த செய்வனை முடிஞ்சிடணும். யாரு செஞ்சாங்களோ அவங்களுக்கு தண்டனை கொடுத்து என் புருஷனை காப்பாற்றணும். தொழில் அப்படியே ஓடணும். எனக்கு எந்த உடம்புல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நானும் என் மனைவி நல்லபடியாக வாழணும். யாரு எது செஞ்சதாலும் நீங்களே பார்த்து காப்பாற்றி வாழ சொல்லு கருப்பசாமி. கேள்வி வச்சா வேற என்ன கருப்பசாமி விளக்கம்? அதே போல 3 ஆண்டா 4 ஆண்டா எத்தனை ஆண்டா அந்த சாமி வராம இருந்துச்சு? ஓம் சக்தியே 3 வருஷம் வராம இருந்துச்சு. அந்த சாமி கட்டு உடச்சு கொடுத்துட்டேன். சரியா? அந்த திருவிழா அப்படி நடந்து போய் விட்டுறேன். அவன் அதே மாதிரி வந்து திரும்ப ஏதாவது ஒண்ணா அவனை சொல்ல முடியும் போதுமா? ஏதாவது ஒரு சூழ்நிலை சரியில்லை அப்படின்ட்டா அவள் வந்து உன்னிட்ட பேசினா போதுமா? வேற என்ன வேணும்?
சொல்லுங்க சாமி.
வா,
பழையபடி நடக்கணும், நடக்கணும், வரணும், நிக்கணும், எல்லாமே பண்ணணும் சாமி.
பழையபடி நடக்கணும், பழையபடி கூட்டம் வரணும், அந்த நிக்கணும். ம் ம் கருப்பசாமி என்ன சாமி விளக்கம்? சரி, ஆ அது லேடிஸா போயிட்டாங்க சாமி. ஆ என்ன உன் வீட்டுல ஒரு உண்டியல் இருக்குது,
சாமி.
அமௌண்ட் எதுக்கு எடுத்து வச்சிருக்கிறீங்க?
சாமி சாமி.
எந்த சாமிக்கு? அதை தான் கேட்டா. போன ஒரே வாரத்தை இப்படி ஒரு முடிச்சு மாதிரி காட்டுச்சு. அந்த சாமி போட்ட பக்கத்துல இந்தான ஒரு சாமி போட்டா இருக்குது, இந்தான சாமி போட்டா இருக்குது, ஓம் சக்தி போட்டா ஒன்று இருக்குதா, பக்கத்துல முருகன் போட்ட மாதிரி ஒன்று காட்டுது. அந்த சென்டர்ல ஒரு கேப்ல ஒரு முடிச்சிருக்குது.
முடிச்சல இல்லை சாமி.
ம் அதான் அப்புறம் அதுக்கு என்ன பணம்? புரியுதா இல்லையா? அதில் போய் பார்த்தேன். பார்த்ததுக்கு ஒரே வார்த்தை, அந்த பணம் என்னது அப்படின்னா. அவளுக்கு எடுத்து வச்சிருக்கிறியா? போன மாதம் செலுத்தலாம் போக முடியலையா? என்ன ஒரே வார்த்தை, என் கணவர் இப்படி இருக்காரு, என்ன சரி பண்ணி கூட நான் இது பண்ணி நான் வர்றேன், அது வரைக்கும் வரமாட்டேன் அப்படின்னியா. உண்மையா? உண்மையாங்க சாமி?
நல்லா இருந்தா தான் நான் வந்து
அதைத்தான் சொல்லிட்டேன். ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், அவள்கிட்ட சொல்லிட்டேன், என் கணவன் நல்லபடியா இருக்கணும், எனக்கு நல்லபடியா வரணும், என்னை யாரெல்லாம் பேசினாலும் அவன் தண்டனை கூட மறுநாள் வந்து செலுத்துறேன்.
நடப்ப போச்சு.
ஆனா அது வரைக்கும் அந்த பணம் அங்கதான் இருக்கு.
அங்கதான் இருக்கும்.
கரெக்டா?
தொட மாட்டேன்.
அதை தொடமாட்டேன்னு சொல்லிவிட்டாரு. என்னய்யா வழக்கம்? ஏன் தொட மாட்டாங்களா? சரி, ஆ சரி பண்ணி கொடுத்துருவா. வேற என்ன வேணும்?
தொழில் நல்ல மாதிரி வரணும்.
அமைச்சு கொடுத்துறடா. வேற வராது.
எந்த நோய் நொடி வர சாமி நான் பழையபடிக்கு நல்லா நடக்கணும்.
நல்லா கேட்டுக்கடா. என்னை வந்து பாட்டு போனேன், என்னை பாட்டு போன எப்படி இருக்கு? நல்லா இருக்குது. ஆயுசு வரைக்கும் தொந்தரவுலாம் பண்ணி கொடுத்து, எத்தனையா ஆயுசு வரைக்கும் உன் தொழில் அங்கே இருக்கிற நம்பர் ஒன்று வாங்கி கொடுத்து, அந்த ரூம்ல என்ன போய் பார்த்தேன்டா. அந்த ரூமை கட்டுமலை சுத்தி பார்த்து ரூம் வந்து பார்க்கும்போது அந்த ரூம்ல ஏற்கனவே ஒருத்தர் சூசைட் பண்ணிட்டாங்க. இது தெரியும் தெரியாது?
தெரியாது சாமி, தெரியாது.
தெரியாது. புரியுதா இல்லைக்கா? அந்த ரூம் வந்து ஒரே வாரத்தை ரெண்டா தடுத்துருக்குறாங்க.
ஆமா சாமி,
உண்மையா? அதே மாதிரி நான் பார்த்தேன். அதை பார்க்கும்போது ரெண்டா தடுத்துருக்குறான். அந்த ரெண்டா தடுத்து என்ன பண்ணிட்டான், ஒரே இதை வாடகை விட்டத சிறுசு ஒண்ணு பெருசு ஒண்ணு வாடகை விட்டான். அளவு ஒண்ணே கிடையாது. புரியுதா விளக்கம்? அதே போல அந்த ரூமை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட்ல நீ முத பார்த்துக்கிட்டு நான் இருங்க சொல்றேன், இன்னொரு ரூம் தேடி போயிருக்கிறேன்.
இப்ப இல்ல, அப்ப இன்னும் ரூம் இருக்குன்னு இருக்கிறாங்கடா. அதை போய் பார்த்துட்டு வந்து இதெல்லாம் பேசிக்கலாம், வேணாம்னு சொல்ல கிடையாது. அப்படி போனப்ப அங்க விட்டாது பிற்பாடு தான் இந்த ரூம் ரெண்டாவது வந்த ரூம்பு.
ஆமாம் சார்.
கரெக்டா வழக்கம்?
ரெண்டாவது வந்து
ரெண்டாவது வந்த ரூம்பு அப்படி இருக்கும்போது முத நாள் போய் அந்த ரூம்ல வந்து இன்னைக்கு போலான்னு சொல்லி போக முடியல, மறுநாள் தான் போயிருக்கணும் அந்த ரூமுக்கு. மறுநாள் போகும்போது முத முத கால் வலி, கை காலெல்லாம் குடத்துல எடுத்துச்சு. சரி, நம்ம வேலை செய்யறோம், அந்த உழைப்புல ஏதாவது வலிக்குது, கை கால் வலிக்குது, வேற ஏதாவது தொந்தரவு இருக்குமோ நம்ம மனசையும் நாமளே நினைச்சு தேத்திக்கிட்டு போக போக சரியா போயிடும். நம்ம ஒரு உழைப்பு ஒரு உழைக்கிறோம் பிடிக்கிறோம், அதனால அப்படிங்கிற கணக்கு போன பிற்பாடு ரொம்ப ஜாஸ்தியான பிற்பாடு இதுல வேற ஏதாவது தொந்தரவு இருக்குமோ அப்படின்னு அதுக்கு பல லட்சங்களே சரி பல ஆயிரங்களே வச்சாச்சு. புரியுதா விளக்கம்? அதுல எந்த தொந்தரவு இல்லாம அந்த வியாபாரம் நம்பர் 1 ஆக்கி கொடுத்துருந்தா. புரியுதா விளக்கம்? அதே போல அந்த இடத்துக்கு போற வழியில பார்த்தா ஒரு கற்பக விநாயகர் இருக்கிறார். விநாயகர் இருக்கிறாரா? ஆனா அந்த விநாயகர் பேரே கற்பக விநாயகர் தான் இருக்குது.
நேரம் தான்.
உண்மையா? ஆமா. சும்மா நம்ம வந்து விநாயகர்னா ஊர் 100 விநாயகர் 100 விநாயகர் இருப்பான், பேர் சொல்ல முடியல.
தொழில் செய்கிற பக்கத்தில் தான் இருக்குது.
அதான் அந்த இருக்குது. என்ன விஷயம் எனக்கும் என்ன ஒரு தொழில் செய்யற பக்கத்துல அந்தாண்ட ஒரு பில்டிங் வேலையாயிட்டு இருக்குது.
பில்டிங் வேலை.
ஒரு தொழில் சரியில்லை, அது உள்ள போனா ஒரு பில்டிங் வேலையாகுது, தெரியும் தெரியாது.
தெரியாது தெரியாது.
வேற என்ன கரிசா விளக்கம்? ஏழா திருப்பதி பெருமாள் வராரு, திருப்பதில பெருமாள் வராரு.
சாமி. தெரியல சாமி, எதுக்கு வர்றாரு?
எனக்கும் தெரியலையா?
எதுக்கு வர்றாரு?
எனக்கும் தெரியல. திருப்பதில வராரு. மாப்பிள்ளனாரு. என்ன மாமாண்ண? மாப்பிள்ள நம்மளை கொஞ்சம் அப்படியே பாரு மாப்பிள்ளன்னாரு. தெரியலைங்க, நான் எதுவும் வர வேண்டியது இல்லைண்ணா. மாப்பிள்ள ஒன்ன கேட்கல அவனே கேளுனாரு. ஏன்னா நீங்க தான் சொல்லணும்.
நான் எப்பயுமே போகலான்னு நினச்சின்னு இருப்பேன், இன்னும் போக முடியல.
இல்லையா என்ன அவருக்கு ஒரு பெண்டிங் இருக்காண்டா, அதுக்கு ஒரு பெண்டிங் இருக்குதா?
நடப்பாதை போவோம் சாமி, வருஷம் வருஷம் நடப்பாதை போயின்னு இருக்கோம்.
ம். உண்டு.
உண்டையில.
ஆ செய்யலையாமோ?
சரி
ம்.
நான் சொல்றதெல்லாம் தலையாட்ட கூடாதா நம்மள?
இல்லை
ஆமா இல்ல நான் ஆமா கூட சொல்லு. நான் சொல்றதெல்லாம் ஆமா ஆமா தலையாடக்கூடாது
எனக்கு தெரியல சாமி. நான் வருஷம் வருஷம் நடப்பாதை போயின்னு இருக்கிறேன்.
அப்படின்ட்டாரு.
உண்டையில போடணும்.
ஆ
சரி, உண்டை போட்டு எடுத்துன்னு போய் போடுறேன். அடுத்த வருஷம் நடப்பாதை போகும்போது நான் போய் போடுறேன்.
ரைட், அவ்வளோதான். தொழிலை ஓடி தரேங்கிறாரு.
சரி சார்.
சரியா? வேற என்ன வேணும் கேட்டுக்க.
இன்னொரு வேலை சாமி, பசங்களுக்கு கவர்மெண்ட் வேலை அப்ளை பண்ணுறதுக்கு போகிறாங்க.
ம்
கிடைக்குமா கிடைக்காதா? பணம் கட்டலாமா மானாவா? வேலை கிடைக்குமா கிடைக்காதா? அவ்வளோதான்.
என்ன பேர் சாமி விளக்கம்?
பணம் கட்டலாமா?
சரி, முதல்ல உத்தரவு கேட்கலாம். வெளில வந்து உண்மை தர போயிடு போயிடு. என்ன சாமி நிலை போல வருமா? அப்படி பண்ணா போட்டு விடலாம் சாமி, இல்லைன்னா விட்டுறலாம்.
சிகப்பு சாமி.
இல்லையா? உத்தரவு இல்லை, இல்ல ஏன் உத்தரவு இல்லை.
இன்னொரு சின்னவளுக்கு போகிறாங்க.
ஏ ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே கணக்கு தான். ஓகே, என்கிட்ட வந்து என்னன்னு கேட்கணும்.
வாங்கி வேலை வாங்கி கொடுங்க.
நீ என்னன்னு கேட்ட?
கிடைக்குமா கிடைக்காது எனக்கு தெரியாது சாமி. கேட்கறது
உங்க சொந்தத்துல யாருக்கு ஒருத்தர் குழந்தை இல்லாம தெரியுமா? குமாரன் யாரா இருக்கிறான் திருப்பத்தூர்ல? அவங்க நான் அவங்க தங்கச்சிக்கு அண்ணா மச்சானாரும் ஆகணும். 7 வருஷம் இல்லாம தெரியாது. நல்லா கேட்டு. அவன் ராஜா என்ன உனக்கு?
ராஜா.
ராஜா என்ன உனக்கு?
என் தங்கச்சியோடைய சொந்தக்காரர்.
சொந்தக்காரு. எத்தனை வருஷம் முடிஞ்சுதான் தெரியுமா பொண்டாட்டியோட?
7 வருஷம்
எத்தனை வருஷம் முடிஞ்சுதான்?
7 வருஷம்
7 வருஷம் முடிஞ்சுதானா? இப்ப சேர்ந்துட்டானா சேரலையா?
சேர்ந்து ஒரு பையன் பிறந்தது
சேர்ந்து பையன் யார் சேர்த்து வச்சதா?
நீதான் சாமி, நீதான்.
யார் பையன் கொடுத்ததா? அப்புறம் திரும்பி என்ன கேட்கணும்ல. அப்ப வேலை வேணும், வேலை வேணுமா வேணாமா? வேலை வேணுங்கண்ணா. அப்ப வேலை வேணுங்கிறதுக்கு சாமி நீ என்ன கேட்கற நான் கேட்கறேன், எனக்கு வேலை வாங்கி கொடு, என் புள்ள பர்மனெண்ட் ஆகணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நான் படுற கஷ்டம் என் பிள்ளைங்க படக்கூடாது, உன்னை நம்பி நான் வந்து காப்பாற்று கருத்தான்னு கேள்வி கேட்கணும். அதை விட்டுட்டு வேலை கிடைக்குமா கிடைக்காது கிடைக்காதுன்னு சொல்லுவேன்.
சரி சாமி, என் பசங்களுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்து சாமி.
எத்தனை வருஷமா சாமி வரல? எத்தனை வருஷமா உன் சாமி வரல?
எனக்கு 3 வருஷம்
3 வருஷம் இல்லை. அன்னைக்கு ஒரே ஒரு குளத்தை ஆற விட்டுனா இல்லையா?
சாமி.
ஆற விட்டுனா இல்லையா? 10 நிமிஷம் ஆற விட்டு இந்த இதான் ரவுண்ட் அடிக்கிட்டு சொல்லுவேன்.
சரி சாமி,
புரியுதா இல்லையா? என்ன சாமி விளக்கம்? எப்ப எங்க இங்கிருந்து போறப்ப நான் வருது, அங்க போனா எம்மா பேச்சு பேசினா மறந்து போயிடலாம். எப்படியாவது போலான்னு அவங்களை பார்த்தோன்னே அழுவாச்சி தான் வருது. சரியா? நம்மளையும் பார்த்து கவனிச்சுட்டு போப்பா, வெளில வரும் போ. கேளு, இப்போ வெளில வரும். வெளில வந்தா உனக்கு பணம் வந்துடா. அதுக்கு என்ன பண்ணுவான்? எனக்கு பணம் வரணும், அப்ப வெளில போதுமா?
வரல.
எது வெளில வரணும்? நானும் வெளில வரணும்பா. வேலை வாங்கிக்கலாம். 2 பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துறேன், பர்மனெண்ட் அனுப்பி விட்டுறேன். உன் வீட்டுக்காரன் இனி அந்த பிரச்சனை எதுவுமே வராதையா. உன் ஜாமீன் நல்லாவே வரும். சரியா? வந்து பேசும்.
நான் நம்பிட்டேன் சாமி.
வா, சரி பண்ணி கொடு. வேற என்ன வேணும் கேட்டு. நெத்தில நீர் வச்சுட்டு கேள்வி வரக்கூடாதா? வேற என்ன வேணும்?
சாமி சாமி ஒரு சொத்து
ஒன்றும் இல்லை சாமி, அவன் செஞ்சு வச்சது தான் யாருன்னு தெரியல.
வாடா, நான் பாத்துக்கிறேன்.
செஞ்சா
இப்போ
அந்த ஆள்.
சாமி
அடுத்து மாலோட வந்துடலாம்டா.
ஆமா சாமி,
செஞ்சுட்டே இருக்கான்.
மாலோட வந்துடலாம்னா புரிஞ்சுக்கிடா.
மனசு கஷ்டம் மாலை வாங்கணும்னு தான் வந்தேன் சாமி.
ஆ வா, கண்டிப்பா.
ஆனா என் மனசு திருப்தியா இருந்தா நான் அடுத்த வருஷம் அடுத்த மாசத்துக்கு நான் வாங்கிட்டு வரேன் சாமி.
அம்மா மணியை பிடி.
இன்னொன்று சாமி, சொத்து ஒன்று அது வரணும், வர வைக்கணும், வாங்கி கொடுத்துரு.
கேளு, வாங்கி கொடுத்துட்றேன். சொத்து வந்தவங்க கூட அடுத்த ஆடிக்கு நான் வேலை செஞ்சு கை மாத்திராத.
சரி சாமி.
உட்கார கொஞ்ச நேரம்.
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடிகொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி 1000 சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.